காணா குமரன் தன்னுடைய குரலிலே செல்லா காசு பற்றி எடுத்து இயம்பியிருக்கின்றார். இப்பொழுது காணா குமரன் குரலிலே அவருடைய கவிதை.
வணக்கம். சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் 312. செல்லா காசு. பயன் கொண்ட பணமாக இருந்த போது நயம் கொண்டு நாடி என்னை ஏற்றனர். விரல் கொண்டு எண்ணி பொருள் கொண்டு பயன் கொண்ட பெருமைகள் எத்தனை. காலாவதி இப்பணம் காலப்பகுதியில் மாற்றிடுக. நாலாபுறமும் தேடி செல்லா காசாக கொடுத்தனரே என்று நினைவு பொருளாக நீங்கா நினைவாக சிலர் கைகளில் சிலர் காட்சி பெட்டிகளில். இனிய பொழுதுகளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
செல்லா காசு ஒரு காலத்திலே செல்வதற்கு செல்வாக்கு படைத்திருந்த பணம் இன்னொரு புறத்திலே அது காலாவதியாக போனதாக அரசாங்கங்களால் அறிவிக்கப்படுகின்ற காரணத்தினாலே அது செல்லா காசாகி விடுகின்றது. ஆக செல்லா காசாக எங்காவது ஏதாவது முறையிலே எவருடைய கையிலேயும் தவழுகின்ற அந்த காசு அதன் பின் பெறுமதியற்றதாக போய்கொண்டிருக்கின்றது. ஆக அந்த பெறுமதியற்ற பணத்தை தான் தன்னிடம் தந்தவரையும் தன்னிடம் இன்றும் காட்சி பொருளாக இருப்பதையும் காணாகுமரன் தன்னுடைய குட்டி கவிதையில் புது கவிதை ரீதியாக அவர் உருவாக்கிய அந்த கவிதையிலே நயம்பட எடுத்து காட்டுகின்றார். செல்லா காசு பயன் கொண்ட பணமாக இருந்த போது நயம் கொண்டு நாடி என்னை ஏற்றார்கள். செல்லும் அந்த காசு என்கின்ற போது குமரன் செல்வாக்குரியவராக இருந்தார் எல்லோருடைய மத்தியில. விரல் கண்டு எண்ணி, விரல் கொண்டு எண்ணி பொருள் கொண்டு பயன் கொண்ட பெருமைகள் எத்தனை நினைச்ச எல்லாமே வாங்கினார் காணாகுமரன். முல்லை முறைக்கு போனார். அங்க வீழையெல்லாம் தாய் நாட்டில விரும்பினதை வாங்கினார். அந்த அளவுக்கு அவருடைய அந்த செல்லும் பணமாக இருந்த அந்த பணம் செல்வாக்குக்குரிய பணமாக எங்கும் 414 ரூபாய்களை இலங்கை பெறுமதியிலே இன்று ஒரு பவுன் கொண்டிருக்கின்றது. ஆக அவர் எவ்வளவு பணத்தை அங்கே இந்த ஒப்பீட்டு அடிப்படையிலே அவர் இலங்கை பயணத்திலே பெற்றிருப்பார். விரல் கொண்டு எண்ணி பொருள் கொண்டு பயன் கொண்ட பெருமைகள் எத்தனை. காலாவதி இப்பணம் காலப்பகுதியில் மாற்றிடுக நாலாபுறமும் தேடி செல்லா காசாக கொடுத்தனர். ஆமாம், இந்த ஒரு அரசாங்கம் அறிவிக்கும் இந்த தேதியோடு இது காலாவதியாகின்றது. ஆனால் அந்த காலாவதியான பிறகு ஏதாவது வகையிலே திணித்து விடுவார்கள். 10 நோட்டுகளுக்கு மத்தியிலே ஒரு இந்த காலாவதியான நோட்டையும் வைத்து கணக்கு காட்டி விடுவார்கள். பாவம் குமரன். அவ்வாறாக அவரிடமும் அது வந்து சேர்ந்து விட்டது. காலாவதி இப்பணம் காலப்பகுதியில் மாற்றிடுக நாலாபுறமும் தேடி செல்லா காசாக கொடுத்த நிலை. இன்றைய நினைவு பொருளாக நீங்கா நினைவாக சிலர் கைகளில் சில காட்சி பெட்டிகளில், ஆமாம், அந்த காட்சி பெட்டிகளுக்குரியதாக மியூசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கண்காட்சி பொருள்களிலே வைக்கப்பட்ட ஒன்றாக அது இன்றும் துளங்கிவிட்டது என்பதை கூற வருகின்றார். கொடுத்த தலைப்பு செல்லா காசு. அந்த செல்வாக்கு மிகுந்த தன்மையையும் செல்லும் காசு என்று இருக்கின்ற போது அது தந்த செல்வாக்கையும் அது செல்லா காசாகிவிட்ட போது அது எல்லா வகையிலும் அவருக்கு ஏற்படுத்திய மன இடர்பாடுகளை இங்கே கவிதையாக வடிப்பதன் மூலம் அந்த செல்லா காசு என்கின்ற பதத்துக்கான பொருளை இங்கே அவர் திறம்பட கையாண்டிருக்கின்றார். அவருடைய இந்த கவிதை வரைவிலும் கூட பயன் கொண்ட பணமாக இருந்த போது நயம் கொண்டு நாடு எண்ணியிட்டனர். பயம் நயம் என்று அந்த எதிகை மோனைகளோடு பயன் கொண்ட பணமாக இருந்த போது நயம் கொண்டு என்னை நாடி ஏற்றனர் என்று வருகின்ற போது அங்கே அந்த சம சீரான சந்த ஓசைகளும் இந்த கவிதை வரிகளிலே உச்சரிக்கும் போது உருவாகின்றது. ஆக அந்த வகையிலும் தன்னுடைய கைத்தன்மை, கவி வரைவு தன்மை மெருகேறி இருக்கின்றது என்பதை இன்னும் ஒரு கவிதை மூலம் காட்டியிருக்கின்றார் கானா குமரன் எனலாம். ஆக கானா குமரன் முந்தி வந்து இந்த பந்தியிலே குந்தி தன் கவிதை இருக்க பண்ணி அதே வேளையிலே அதற்கான நிகழ்வு நடக்கின்ற போதும் கூட அதனை உன்னிப்பாக பதிவு செய்து அதனை அனுப்புகின்ற காணாகுமரன் இந்த களம் பெற்ற ஒரு நல்ல உளங்களிலே ஒருவர். இந்த களத்திலே எவ்விதமான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளலாம், எந்த விதமான மாற்றங்களை மேற்கொள்ளலாம் என்று 314 வாரங்களுக்கு பிறகு நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆக விரைவிலே அதற்கான மாற்றங்களை கொண்டிருவோம். அடுத்து இங்கே வழமை போல நிழல் படுத்தி எல்லோரையும் ஊக்குவிக்கின்ற மதிமகன் அவர் தன்னுடைய நிழல் படுத்தலை செய்திருக்கின்ற வேளையிலே இந்த களத்தோடு இன்னும் ஒரு உறவாக நீண்ட தொலைவில் இருந்து தன்னுடைய நித்திரை முடிந்த அந்த 5 மணித்தால இடைவெளிக்குள் தலைப்பை கேட்டு அந்த தலைப்புக்கேற்ற கவிதையை தந்து கொண்டிருக்கின்ற இன்னொரு சகோதரி சர்வேஸ்வரி சிவரூபன், குறும்பசெட்டியைச் சேர்ந்தவர். அவருடைய கவிதை எப்படி இருக்கின்றது என்று பார்த்துக் கொள்வோம். செல்லா காசு. நல்ல சொல்லுக்கு மதிப்பில்லை செல்லா காசு, பெரியோரை கனம் பண்ணும் நிலையில் இல்லை செல்லா காசு. நல்ல சொல்லுக்கு மதிப்பில்லை செல்லா காசு, பெரியோரை கனம் பண்ணும் நிலை இல்லை செல்லா காசு. பணம் இல்லாதவன் சபை ஏறினால் செல்லா காசு, குணமான மனிதன் என்று செல்லா காசு. கற்றவனை மதியாது நடப்பது செல்லா காசு, நாணயத்தை தவறிவிட்டவனும் செல்லா காசுதான். உண்மை இன்று ஒரு பூச்சியம், அதுவும் செல்லா காசு. உலகமே ஒரு சொல் செல்லா காசாகின்றது, அந்தோ பரிதாபம், இதுவும் செல்லா காசு. உலகமே ஒரு செல்லா காசாகின்றது, அந்தோ பரிதாபம், இதுவும் செல்லா காசு. ஆக செல்லா காசு என்ற பொருளை எந்த எந்த விடயங்களுக்கெல்லாம் உபயோகிக்கலாம். அந்த செல்லா காசாக என்பது செல்வாக்கிழந்த, மதிப்பை இழந்த, ஏன் மானத்தை கூட இழந்ததாக கூறலாம். அந்த அளவுக்கான அது அந்த இருந்த சிறப்புகள் இல்லாமல் போன தன்மைகள் எவ்வாறு என்பதை உதாரணங்கள் மூலம் கவிதையில் ஒப்புவிக்கின்ற செயல்பாட்டை இந்த கவிதையை வரைகின்ற கைங்கரியத்தை செய்யும் போது சர்வேஸ்வரி சிவரன் அழகாக செய்திருக்கிறார். நல்ல சொல்லுக்கு மதிப்பில்லை செல்லா காசு, பெரியோரை கனம் பண்ணும் நிலையில்லை செல்லா காசு. ஆக நல்நெறியை ஒருவன் போதிக்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளாத அதே வேளையிலே பிழைக்க தெரியாதவன் என்கின்ற பெயரையும் சொல்ல நல் சொல் சொன்னவருக்கு சூட்டிக் கொள்கின்ற நிலை எங்கும் இருக்கின்றது என்பதை அழகாக எடுத்து காட்டுகின்றார் முதலாவது வரையிலே.
பெரியோரை கனம் பண்ணும் நிலை இல்லை செல்லா காசு. ஆமா, பெரியவர்கள் அவர்களுடைய அனுபவ உரைகள், அவர்கள் தாங்கள் பட்டறிவு என்று கூறுவார்கள். தாங்கள் பட்டு தெளிந்த ஒரு கல்லை நடுவிலே இருக்கத்தக்கதாக கடந்து போவோமே ஆனால் அடுத்த நாள் அதே கல்லை இருட்டிலே நடக்கின்ற போது எங்கள் காலை பதம் பார்த்துவிடும். ஆக அங்கே அது அந்த இரவிலே பதம் பார்க்கப்பட்ட போது அவர் அதை அந்த நோவை படுகின்றார். அது அந்த பட்டறிவு, அந்த நோவின் காரணமாக அந்த ஒருவர் வீதியிலே காலை இடறுகின்ற வகையிலே காலை நோவுக்குள்ளாக்குகின்ற, விரல்களை நோவுக்குள்ளாக்குகின்ற விபரீதம் நிகழாமல் இருக்கின்ற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்ற போது அவர் அந்த கல்லை எறித்து செல்வார், எடுத்து அயலிலே எறிந்து செல்வார். இங்கே அதுதான் கூறப்படுகின்றது. மதிப்பு பெரியோரை கனம் பண்ணும் நிலையில்லை செல்லா காசு. பெரியோர்களாகிய அனுபவப்பட்டவர்களை அவர்கள் பட்டறிவு பேசுகின்ற பயன்மிக்க உரைகளை கேட்காத நிலைப்பாடு உண்டு. அது செல்லா காசு. அவருடைய அந்த உரையும் கூட செல்லா காசு. பணம் இல்லாதவன் சபையேறினால் செல்லா காசு. இல்லாதவன் சபையேறினால் எல்லோரும் இகழ்வார்கள். என்ன இது, அவருடைய உடுப்பு இப்படி இருக்கிறது, நடப்பு அப்படி இருக்கிறது, இவருடைய வீடு இப்படி இருக்கின்றது என்று பல்வேறு வகையிலும் அந்த பரிகாசம் அங்கே இடம்பெறும். அது அங்கே குறிக்கப்படுகின்றது. இல்லாதவன் சபையேறினால் செல்லா காசு. குணமான மனிதன் என்று செல்லா காசு. கற்றவனை மதியாது நடப்பது செல்லா காசு. ஆக இங்கே முன் சொல்லப்பட்ட அந்த பண்பாட்டு பட்டறிவுகள் அது ஒரு குணமாக அதனை அது ஒரு குணம் என்கின்ற பண்பாக அதனை பொருள் கொண்டு குணமான மனிதன் என்று செல்லா காசு, கற்றவனை மதியாது நடப்பது செல்லா காசு என்று மீண்டும் கூற வருகின்றார். ஆக எவ்வாறு பெரியோரை கனம் பண்ணும் நிலையில்லை, நல்ல சொல்லுக்கு மதிப்பில்லை என்று முன்னர் கூறினாரோ அதனை மீண்டும் வழிமொழிகின்றார். அதற்கு உரம் கொடுக்கின்றார் தன்னுடைய கருத்திற்கு. செல்லா குணமான மனிதன் என்று செல்லா காசு, இல்லாதவன் சபையேறினால் செல்லா காசு. நாணயத்தை தவறவிட்டவனும் செல்லா காசுதான். ஆமா, ஒருவன் குணம் என்னும் குன்றேடி நிற்கின்ற ஒருவன் அந்த குணத்தை தவற விட்டு விட்டானால் அது அவனும் செல்வாக்கிழந்தவனாக செல்லா காசாக மற்றோரால் இகழப்படுவான். அவனை ஏற்றுக்கொள்வதற்கு ஆட்கள் இராது. அவனை கண்டாலே தூர விலகுவார்கள். ஆக நாணயத்தை தவற விட்டவன், கொடுத்த கடனை திருப்பி கொடுக்க மறந்தவன், பொய் சொல்லுபவன், புரட்டி சொல்லுபவன் ஆகிய நாணயத்தை தவற விட்டவனும் செல்லா காசு. உண்மை இன்று ஒரு பூச்சியம், அதுவும் செல்லா காசு. ஆமாம், இறுதியிலே அவர் தன்னுடைய அலுப்பை சலிப்பை கொட்டுகின்ற ஒரு விதமாக உண்மையே செல்லா காசு என்று கூறுகின்றார். சோ என்னுடைய ஒரு நாடகம் நாங்கள் இளம் வயதிலே நடித்தது, உண்மையே உன் விலை என்ன, உண்மைக்கு எவ்வாறு விலை பேசப்படுகின்றது, நீதிமன்றத்திலே உண்மையை பொய்யாக்குவதற்காக சட்டத்தரணி வாதாடுகின்றார் பணத்துக்காக. பரிகாசங்கள் நிறைந்த பல வசனங்களை கொண்ட பாத்திரங்களை கொண்ட அருமையான நாடகம் அது. மீண்டும் படமானதாக நினைவு. சோவினுடைய உண்மையே உண்மையிலே என்ன. சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களுடைய கவிதையை வாசிக்கும் போது உண்மையே உண்மையிலே என்ன என்று அந்த நாடகம் நினைவுக்கு வருகின்றது. உண்மை என்று ஒரு பூச்சியம், அதுவும் செல்லா காசு. உலகமே ஒரு செல்லா காசாகின்றது, அந்த பரிதாபம், இதுவும் செல்லா காசு. ஆக இங்கே காணாகுமரன் சிவரூபன் சர்வேஸ்வரியை தொடர்ந்து செல்வி நித்யானந்தன். செல்வி நித்யானந்தன் நல்கி செல்கின்ற கவிதையிலே பல்கி பெருகியுள்ள சிறப்புகளை பார்ப்போம். அதற்கு முதலாக அவருடைய கவிதை. புவனத்தின் பல நாட்டில் நாணய மதிப்பு புழங்கிடும் பல்வேறு நாமத்தின் சிறப்பு. பல நாட்டின் பணத்தால் பாரிய விரிசல், பதுக்கிய பணத்துக்கு வந்ததே நெரிசல். வங்கியில் மாற்றாமல் வீதியில் கொட்டியும் வரிசையாய் கட்டும் செல்லா காசு ஆனது. வங்கியில் மாற்றாமல் வீதியில் கொட்டியும் வரிசையாய் கட்டும் செல்லா காசு ஆனது. மானிடரின் பேச்சு மதிப்பெற்று போவதும் செல்லாத காசுக்கு ஒப்புவமையானது. பல நாட்டின் பணத்தால் பாரிய விரிசல், பதுக்கிய பணத்துக்கு வந்ததே நெரிசல். புவனத்தின் பல நாட்டில் நாணய மதிப்பு புழங்கிடும் பல்வேறு நாமத்தின் சிறப்பு. ஆக இங்கே செல்வி நிதி ஆனந்தன் பல நாட்டின் நாணய மதிப்பு புழங்கிடும் போது பல்வேறு நாமத்தின் சிறப்பு என்று கூற வருகின்றார். லண்டனுடைய பவுன் இன்று இலங்கையிலே 414 ரூபாய் என்றால், ஈரோவினுடைய பெறுமதி இன்னும் ஒன்றாக இருக்கும். ஆக அதே பணம் இலங்கையினுடைய பணத்தை இங்கே லண்டனிலே கொண்டு அந்த நோட்டை 5000 ரூபாய் நோட்டை கடையிலே கொடுக்க முடியாது, அது பெறுமதியற்றது, செல்லா காசு என்பார்கள். ஆக இங்கே செல்வி இன்னும் ஒரு பக்கமாக அந்த செல்லா காசுடைய தன்மையை பார்க்கின்றார். ஒரு நாட்டில் நாட்டவர்கள் நாடி புழங்குகின்ற பணம் அது காசு, அது இன்னொரு நாட்டிலே மதிப்பற்ற செல்லா காசாக இழிக்கப்படுகின்றது. ஆக அந்த பணத்தை பாவிப்பதானால் இலங்கை நாட்டுக்குரிய ரூபாவை இலங்கையில் தான் பாவிக்கலாம். இங்கே இனி அவருடைய அந்த நுட்பமான வேறொரு பார்வைகள் செல்லா காசு என்ற தலைப்பை இழுத்து சென்ற செல்வி நித்யானந்தனுடைய கவிதையின் சிறப்புகளை பார்ப்போம். இப்பொழுது புவனத்தின் பல நாட்டில் நாணய மதிப்பு புழங்கிடும் பல்வேறு நாமத்தின் சிறப்பு. இங்கே அவர் சொல்லுகின்ற போது ஒன்றை காட்டுகின்றார். இந்த எவ்வாறெல்லாம் அது அழைக்கப்படுகின்றது. இந்தியாவில் ரூபாய், இலங்கையில் ரூபாய், அதே வேளையிலே யூரோ என்று சொல்லி ஐரோப்பிய நாட்டிலே, இங்கிலாந்திலே பவுண்ட், கனடாவிலே கனடியன் டாலர், அமெரிக்காவிலே அமெரிக்க டாலர், இவ்வாறு பல்வேறு வகையிலே அந்த பவுண்ட் பெறுமதிகள் இருக்கின்றது. கனடாவிலே ஒரு பவுண்ட் 1.84 கனடியன் டாலர் பெறுமதியாக இருந்தது. ஆக கிட்டத்தட்ட 2 மடங்கு என்று கூறக்கூடிய அளவுக்கு லண்டன் பவுனுடைய பெறுமதி திடமாக இருப்பதை அது காட்டிக்கொண்டது என்று கூறலாம். அது அதே போல இங்கே இந்த செல்வியனுடைய கவிதை நல்கி நிற்கின்ற பொருள், பல நாட்டின் பணத்தால் பாரிய விரிசல், பதுக்கிய பணத்துக்கு வந்ததே நெரிசல். ஆமா, இங்கேயும் கூட எங்கும் தான் வெள்ளை காசு கருப்பு காசு என்று ஒன்று இருக்கும். இங்கே இவர் வங்கியில் மாட்டாமல் வீதியில் கொட்டியும் வரிசை வரிசையாய் செல்லா காசு ஆனது. இங்கே தமிழர் வாழும் நாடுகள் எங்கும் பார்க்கின்றோம். உதாரணமாக அண்மையில் நான் தரிசித்த ஒரு விழா, பூப்புனித நீராட்டு விழா. அங்கே எந்த வகையிலே அந்த அந்த எங்களுடைய சொந்தங்கள் ஆனாலும் எந்த வகையிலே அந்த விழாவை பந்தா காட்டுவது என்று கூறலாம அந்த மிகச் சிறப்பை காட்ட முடியுமா, அந்த வகையில் எல்லாமே காட்டி நின்றார்கள். நாங்கள் காலாகாலமாக எந்த நாளும் காண முடியாத காட்சிகள் ஒவ்வொன்றையும் அங்கே காட்டி பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே இங்கே அந்த பணச் செழிப்பும் அதே வேளையிலே வரிக்கு கணக்கு காட்டாமல் நாங்கள் அதை கருப்பு காசு என்று சொல்வார்கள். அந்த பணத்தை எவ்வாறு களிப்பாக செலவழிக்கலாம் என்பதற்கு அது உதாரணமாக இப்பொழுது எங்களுடைய விழாக்கள் வைபவங்களும் சிறப்பாக நடைபெறுவதை பார்க்கின்றோம். அது அவரவர் விருப்பம், அவரவருடைய இஷ்டம், அவரவருடைய ஆர்வம். ஆக அதிலே நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர்கள் தங்கள் பணத்திலே தாங்கள் செய்கின்றார்கள். வங்கியில் மாட்டாமல் வீதியில் கொட்டியும் வரிசையாய் கட்டும் செல்லா காசு ஆனது. மானிடரின் பேச்சு மதிப்பெற்று போவதும் செல்லா காசுக்கு ஒப்புவமை ஆனது. இங்கே சர்வேஸ்வரிய சிவருவன் கூறிய அதே கருத்து செல்லா காசுக்கு நிதியானந்தனாலும் பாவனை பண்ணப்பட்டிருக்கின்றது. மானிடரின் பேச்சு மதிப்பெற்று போவது. அங்கே அவர் அனுபவம் மிகுந்த பெரியவர்களுடைய பேச்சை குறிப்பிட்டார், கற்றவர்களுடைய பேச்சை குறிப்பிட்டார், அறிவார்ந்தவர்களுடைய அனுபவ பேச்சை குறிப்பிட்டார். இவர் பொதுவாக மானிடர் பேச்சு மதிப்பெற்று போவதும் செல்லா காசுக்கு ஒப்புவமையானது என்று அவர் மனிதனை மனிதன் சாப்பிடுகிறான்டா தம்பி பயலே, இது மாறுவது எப்போ தீருவது எப்போ தம்பி பயலே என்று கண்டசாலா அவர்கள் ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னர் பாடினார். ஆனால் நிலைமை இன்றும் மாறவில்லை. இதைத்தான் இங்கே செல்வி நித்யானந்தனுடைய பாட்டும் காட்டுகின்றது. மானிடரின் பேச்சு மதிப்பெற்று போவதும் செல்லா காசுக்கு ஒப்புவமையானது. மீண்டும் பார்த்து விடுவோம். புவனத்தின் பல நாட்டில் நாணய மதிப்பு புழங்கிடும் பல்வேறு நாமத்தின் சிறப்பு. பல நாட்டின் பணத்தால் பாரிய விரிசல், பதுக்கிய பணத்துக்கு வந்தது நெரிசல். வங்கியில் மாட்டாமல் வீதியில் கொட்டியும் வரசையாய் கட்டும் செல்லா காசு ஆனது. மானிடரின் பேச்சு மதிப்பெற்று போவதும் செல்லா காசுக்கு ஒப்புவமே ஆனது. அடுத்து இங்கே மதிமகன் அவருடைய கவிதை இப்பொழுது இங்கே கையாளப்படுகின்றது. அவர் வேலை பழுக்களோடு நிற்கின்ற காரணத்தால் இன்று மதியம் வீடு வந்து சேர்ந்த நான் அவரை இன்று இணைந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்ளவில்லை. அவரும் மிக நிறைய வேலை பழுக்களோடு இருக்கின்ற காரணத்தினால், ஆயினும் தன்னுடைய நாளாந்த கடமைகளை நிறைவேற்றி தருகின்ற அந்த நல்ல உள்ளத்துக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். செல்லா காசு மதி மகன் நான்கு புறமும் படை சூழ நாடே ராஜா என்றழைக்க தேங்கி நின்ற பணம் போக தேடி வருமே செல்லா காசு.
ஆஹா, நான்கு புறமும் படைசூழ நாடே ராஜா என்றழைக்க தேங்கி நின்ற பணம் போக தேடி வருமே செல்லா காசு. நேற்று நீ கொடுத்த வாக்கு நிலையாது போகிடும் போது காற்று உன்னை தாக்கும், காசு நீக்கி நீ செல்லா காசு. நாளுக்கு நாள் காலம் போக நல்ல காசும் தேய்ந்து போகும். தேளுக்கு வால் போனது போல தெருவில் நீயும் செல்லா காசு. நாளுக்கு நாள் காலம் போக நல்ல காசும் தேய்ந்து போகும். தேளுக்கு வால் போனது போல தெருவில் நீயும் செல்லா காசு. நல்ல காசை இருந்தாலே மதிப்பு, நாள் சென்றிட பெருமதி குறைப்பு. பள்ளி இருக்கும் வரை சொல்லு, பழுதாக அதுவும் செல்லா காசு. நல்லா இருந்தால் தான் மவுஸ், நலிந்து போனால் வெறும் துருசு. நல்லா இருந்தால் தான் மவுசு, நலிந்து போனால் வெறும் துருசு. இல்லாதவன் இவ்வுலகில் தூசு, இனிமேல் ஒரு செல்லா காசு. இல்லாதவன் இவ்வுலகில் தூசு, இனிமேல் செல்லா காசு. இல்லாதவன் இவ்வுலகில் தூசு, இனிமேல் ஒரு செல்லா காசு. இங்கே இந்த களத்திலே மிக மேன்மையான ஒரு எழுதி எழுதி அந்த அனுபவத்தின் மூலம் உயர்ந்தவர்கள் வரிசையிலே ஒருவராக திகழ்கின்றவர் மதிமகன். நாளாந்தம் அவருடைய எழுத்தினுடைய மதிப்பு, அந்த சிறப்பு கவிதையிலே கூடி வருவதை பார்க்கின்றோம். அங்கே அவருடைய இங்கே ஜெயம் தங்கராஜா போன்ற மூத்த பல சகோதரர்கள் போல அங்கே அவருடைய அந்த எதுகை மோனைகள் எல்லாம் வந்து உருளுகின்றது. அதே வேளையிலே அந்த தனக்கென்று வடிவமைப்பு கொண்ட அந்த வடிவமைப்புகளே நின்று கொண்டு 4 வரி 3 சொல் என்றவாறாக கொண்டு அழகாக செய்கின்றார். நாளுக்கு நாள் காலம் போக நல்ல ஹாசம் தேய்ந்து போகும், தேளுக்கு வால் போனது போல தெருவில் நீயும் செல்லா காசு. அங்கே தேளுக்கு பலமானது வால் தான். ஆனால் அந்த வால் அறந்து போனால், வெட்டுப்பட்டு போனால் அது அடுத்த நிமிடமே அது அந்த தேள் பலமற்று போகும். அழகான ஒரு உதாரணத்தை செல்லா காசுக்கு இங்கே சொல்லி செல்கின்றார் காணாகுமரன், மன்னிக்கவும் மதிமகன். நாளுக்கு நாள் காலம் போக நல்ல ஆசம் தேய்ந்து போகும், தேளுக்கு வால் போனது போல தெருவில் நீயும் செல்லா காசு. இங்கே இலங்கையின் ஒரு ரூபாக்கள் அல்லது இங்கு இருக்கிற சில ரூபாக்கள் காலகட்டங்களிலே அது தேய்ந்து அந்த பூவா தலையா என்பதெல்லாம் உருமாறி கிடக்கும். எடுத்து பார்ப்பார்களோ, இது செல்லுமான காசா, கடைக்காரர் வேண்ட மறப்பார்கள். ஆகிய அங்கே அழகாக அதையும் சொல்லியிருக்கிறார். நாளுக்கு நாள் காலம் போக நல்ல காசும் தேய்ந்து போகும். இங்கே இது ஏற்கனவே இந்த கவிஞர்கள் கூறிய அந்த அனுபவம், பழமை, பெரியவர், உண்மை, அவற்றுக்கான மதிப்பு குறைந்தது என்பதற்கு ஒரு வரியிலே சொல்லப்பட்ட இன்னொரு கருத்து அதே கருத்து என்று கூறலாம். நாளுக்கு நாள் காலம் போக நல்ல காசும் தேய்ந்து போகும். ஒரு நல்லவனாக வல்லவனாக சொல் விற்பனனாக இருக்கின்ற எவ்வருமே, நல் உறவாக இருக்கின்றவர் எவருமே இயங்க முடியாத கையிலே ஒன்றும் இல்லாத ஒருவராக தன்னுடைய வயோதிபத்தை வந்தடைந்து விட்டார் என்றால் அவர் செல்லா காசாக மதிக்கப்படுவார் என்பதை மறைமுகமாக சொல்லுகின்ற ஒரு கருத்தென்று கூறலாம். நாளுக்கு நாள் காலம் போக நல்ல காசும் தேய்ந்து போகும். அருமையான பந்தியாக அதனை பார்க்கின்றேன். வால் தெழுக்கு வால் போனது போல தெருவில் நீயும் செல்லா காசு. ஒப்பனை மிகச் சிறப்பாக அங்கே ஒப்புவித்து அந்த கவிதையை சிறப்பூட்டுகின்றது. நல்ல ஆசை இருந்தால் தான் மதிப்பு, நாள் சென்றிட பெருமதி குறைப்பு, பள்ளி இருக்கும் வரை சொல்லு பழுதாக அதுவும் செல்லா காசு.